இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டொரண்டோவில் இன்றைக்கு ஸ்னோ, முதலாவது இந்த ஆண்டுக்கான ஸ்னோ பெய்து கொண்டிருக்கு. ரோட்டு முதலாவது ஸ்னோன்றபடியாக கொஞ்சம் பேடாக தான் இருக்குது. கொஞ்சம் கார் ஓடுறதுகளெல்லாம் கஷ்டம். கன பேருக்கு இது புதுசாக இருக்கும். மற்ற கூடுதலான ஆட்கள் போன வருஷம் இந்த ஸ்னோவை கண்டிருப்பீங்கள். இப்படித்தான் ஸ்னோ ஸ்டோம்கள் இனி வரும். இது முதலாவது ஸ்னோ இப்போ நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இனி அடுத்தடுத்தது எப்போ எப்போ வருமென்று தெரியல. சரி பார்ப்போம். நான் இப்போ என்னென்னா சார்ஜனை போய் சந்திக்க போகிறேன். சந்திச்சுட்டு உங்களோட தொடர்றேன் காணொலியை. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நானும் சார்ஜனும் இருக்கிறோம். நாங்கள் போன முறை பட்ஜெட் வரப்போகுதுன்னு சொல்லி கதைச்சு போட்டு விட்டுட்டோம். அப்போ நேற்றைய தினம் அவர் கண்ணன் சொல்லி எங்களோட குளோபலில் வேலை செய்த தான் அவர் சொன்னார், உங்களோட வீடியோ பார்த்தோன்னா நீங்கள் இன்னொரு வீடியோ பட்ஜெட்டுக்கு பிறகு ஒன்றும் நீங்கள் அதை பற்றி கதைக்கலையே, கட்டாயம் கதைக்கணும், ஒரு வீடியோ விடுங்கோ, மக்கள் எதிர்பார்ப்பினம்னு சொன்னார்.
ம்.
அதான் நானும் சார்ஜனும் இன்றைக்கு அதை பற்றி கதைப்போம்னு வந்திருக்கிறோம். முதல்ல வெளியில் சினோ ஐயா, இப்போ இப்போ கார் ஓட இல்லாமல் பட்டு கஷ்டப்பட்டு வாரேன்.
ம்.
இன்றைக்கு முதல் சினோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆனால் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்ட மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது?
கொஞ்சம் கொஞ்சம் ஏர்லி தான். என்னடா நவம்பர் இல்லை வா, நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
ஓ,
டிசம்பர் கடைசி வாரத்தில் தானே ஸ்னோ ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் பண்ணுறது கூட. பட் குளிராக இருக்கிறது இப்படி கொஞ்சம் சினோ ஏர்லி போல இந்த வருஷம்.
ம்.
இப்போ கம்பேர் பண்ணி கடந்த கப்பல் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்தை பார்க்கல ஏர்லி போல் இருக்குது.
ம்.
சரி, இந்த பட்ஜெட்டை பற்றி சொல்லுங்கள், என்ன நடந்தது போன நவம்பர் நாலாம் தேதி பட்ஜெட்?
பட்ஜெட் வந்து தாக்கல் செய்தவ அதில் அரசாங்கம் வந்து கொஞ்சம் கூட செலவினம் செஞ்சிருக்கிறார்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி எட்டு பில்லியனுக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணியிருக்கணும்.
எழுபத்தெட்டு தசம் மூன்று பில்லியன் நினைக்கிறேன் இல்லையா?
எழுபத்தெட்டு தசம் மூன்று பில்லியனுக்கிட்ட செலவு பண்ணியிருக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்குள்ள.
ம்
ஆனால் அந்த பட்ஜெட்டை இனி வர்ற காலத்தில் குறைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கணும். அதுக்கும் கன திட்டங்கள் வந்து இருக்குது. ஒரு ஷோர்ட்டாக நாங்கள் பார்த்தோம்னா இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லி இந்த கட்டமைப்புக்காக நூற்றி பதினஞ்சு பில்லியனும் நூற்றி பத்து பில்லியன் வந்து இந்த ப்ரொடக்டிவிட்டி அந்த சம்பந்தமான விஷயங்களுக்கும் அந்த அரசாங்கம் இந்த நாட்டை ரன் பண்ணுறதுக்கு, மற்றது முப்பது பில்லியன் வந்து டிஃபென்ஸ், அதாவது இராணுவம் பாதுகாப்புக்கும், இருபத்தஞ்சி பில்லியன் வந்து ஹவுசிங்குக்கும் ஒதுக்கி இருக்கணும்.
ம் ம் ம்
இந்த இருபத்தஞ்சி பில்லியனில் கணக்க பிரிவுகள் இருக்கும்.
ம்
அப்படி அப்படி ஒரு ஒரு இதாக பண்ணினோம். அதே மாதிரி பில் கம்யூனி கம்யூனிட்டி ஸ்ட்ராங் ஃபண்டுன்னு சொல்லி ஒரு ஒரு ஃபண்ட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தொரு பில்லியன் டாலர்ஸ் வந்து வீடு கட்டுறதுக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழில் அவங்க ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க.
ம்
இப்படி கணக்க இதில் சொல்லி நான் இப்போ எப்படி இந்த இந்த டெஃபிசிட்னு சொன்ன எழுபத்தி எட்டு புள்ளி மூன்று பில்லியன் இருக்குல்ல, இதை குறைக்கிறதுக்கு அவங்க சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய திட்டமிடல்களை இப்போ திட்டம் போட்டிருக்கணும்.
ம்
அதில் மிக முக்கியமாக பார்த்தா என்னென்னா கவர்மெண்ட் செலவீனம் அறுபது பில்லியனாக குறைக்கிறதுக்கு அடுத்த அஞ்சு வருஷத்தில் திட்டம் போட்டிருக்கணும்.
ம்
அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால் வேலை வாய்ப்பு, அதாவது கவர்மெண்ட்டில் இருக்கிற வேலை இருக்குது தானே, அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தொம்பதில் கிட்டத்தட்ட பத்து சதவீதமாக கவர்மெண்ட் வேலையை குறைக்க போயினோம்.
ஆமாம். ம்.
மொத்த அரசாங்க வேலையில் பத்து சதவீதம்ண்டா மூணு லட்சத்தி முப்பதினாயிரம் பேர்ட்ட வேலையை வந்து குறைக்க போயினோம்.
ஆனால் இப்போ Sarjan six point nine percent October unemployment rate இருக்குது.
ம்
அப்போ இப்படி கவர்மெண்ட்டை குறைச்சா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு கூடி கொண்டு போக போகுது.
இன்னும் கூட போகுது. ஆனால் இது என்னென்னா இந்த கவர்மெண்ட் இந்த செலவினத்தை குறைக்கணுமன்றதுக்காக இந்த லேபரை குறைக்கணும்னு சொல்லி நம்ம, ஆனால் உண்மையிலேயே வேறு வேறு இடங்களில் இருக்கிற அந்த செலவினங்களை குறைச்சாலே இவ்வளவோ குறைக்கலாம்.
ம் ம் ம்
மூணு லட்சத்தி முப்பதினாயிரம்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய எண்ணிக்கை. அது சர்வீஸ் ஒன்டேரியாவாக இருக்கலாம், சர்வீஸ் கனடாவாக இருக்கலாம், இங்கே லோக்கலாக இருக்கலாம், அது அதேமாதிரி மத்திய அரசாங்கமாக இருக்கலாம், எல்லா இடத்துலையுமே வந்து வேலைவாய்ப்பு போக போகுது.
ஆமாம்.
மூணு லட்சத்தி முப்பதினாயிரம் பேர்ட்ட வேலைவாய்ப்பு வந்து போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அதே மாதிரி இந்த டேக்ஸ் அது சம்மந்தமான விஷயங்கள் என்னென்னா இந்த ஃபைனான்சியல் சம்மந்தமான பேங்காக இருக்கட்டும், இந்த டெக்னாலஜி செக்டர் இருக்குல்ல, அதுல எல்லாம் புதிய சட்டம் விதிமுறைகளை கொண்டு போகிறாங்க.
ம்
அதாவது அந்த ஓப்பன் பேங்கிங் ரீஃபார்ம் எல்லாம் கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் நான் சின்ன சின்ன விஷயமா சொல்கிறேன்.
ம்
இதுக்குள்ள நான் நானூறு பக்கத்துக்கு மேலே இல்லை அந்த விஷயம்.
கணக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து இந்த தலைப்புகளில் கணக்கு விஷயங்கள் புதுசாக வரப்போகுது.
கணக்கு விஷயங்கள். யா யா.
அதே மாதிரி இப்போ லேபர் ட்ரைனிங் செய்ய போய் நம்ம அதுக்கான ஃபண்டிங், மற்றது இந்த நாங்கள் இப்போ ஒரு இடத்துல ஒரு ப்ளம்பிங்கு ஏதாவது ஒன்று பழகினா அது அதை வந்து கொலேஜோ டிப்ளமோ இருந்தால் அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அது அதுக்காக ஒரு தொண்ணூற்றேழு மில்லியன் அப்படி ஒரு நிறைய விஷயங்களை அதில் ஆட் பண்ணியிருக்கணும்.
ம்
வரவேற்கத்தக்கதான்னு பார்த்தோம்னா அது பார்க்க அந்த பேப்பரில் பார்க்க நல்லா இருக்குது, ஒரு கவர்ச்சியாக இருக்குது, ஒரு நல்ல விடயங்கள், என்ன சொல்ல, ஒரு வீடு கட்டுறதுக்கு காசு ஒதுக்கினோம், அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒதுக்கினோம், மக்களை கவர்ற மாதிரி அந்த வாக்குகளை கவர்ற மாதிரி இருக்குது.
ம்
ஆனால் நி நிகழ்காலத்தில் பார்த்தா அப்படி நடக்குமான்னு ஒரு கேள்வி, ஒரு இது ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம்.
இப்போ நீங்கள் பார்த்தபடி எப்படி இருக்குது இந்த பட்ஜெட்?
என்ன கண்டா பெருசாக அந்த இப்போ ஜாப், இந்த நாடு முன்னேறணும்னா ஜாப் க்ரியேட் பண்ணணும்.
ம்
அதுக்கான எந்த ஒரு இதுவும் சூழ்நிலையும் இருக்கிற மாதிரி தெரியலை இந்த பட்ஜெட்டில். மெயினாக பாதுகாப்புக்கு ஜாம செலவழிக்கிறோம். அது என்னென்னு டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே இந்த பாதுகாப்பு இல்லை இல்லைன்றதுக்காக அதை கொண்டு எனக்கு தெரியலை.
ம்
பட் ஆனால் மக்கள் இன்னும் அந்த வேலை வாய்ப்பு வீதம் குறைஞ்சு கொண்டு போகிறதால மக்கள் சரியான கஷ்ட நிலைமைக்கு தான் போய் கொண்டிருக்கணும்.
அதான் அந்த பார்டர் இருக்குது தானே, பார்டர் ஆக்டுன்னு சொல்லி பில் சி டுவெல்வில் அதுக்கு தான் நிறைய பில்லியனை ஒதுக்கி இப்போ என்ன செய்யணும்னா போர்டரை ஒரு நல்ல இறுக்கமாகி கொண்டு வருகினோம்.
ம் அதான்.
அது மூலமாக இது வந்து அமெரிக்கான வேண்டுகோளுக்கு நாங்கள் தான் செய்யணும். இந்த ஃபென்டினல், இந்த போதைப்பொருள் கடத்தல்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவிலேருந்து கனடாக்குள்ள ஆட்கள் வாரதும், கனடாவிலேருந்து அமெரிக்காவுக்குள்ளே ஆட்கள் வாரதும் வந்து தடுக்கப்படணுன்றக்காக தான் செய்யணும்.
ம் ம்
அடுத்தது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேருக்கு விசிட்ட விசா கொடுத்தது. யாருக்குமே, அதாவது அந்த ப கொடுத்த பதினஞ்சு லட்சம் பேர்கிட்ட விசிட்ட விசாவில் யாருக்குமே கிரிமினல் செக்கே பண்ணாமல் தான் எடுத்திருக்கணும் கனடாக்கள்.
ம்
இப்போ இப்படி தான் இந்த கண்ட்ரி இப்போ நடந்துன்னு இருக்குது. இங்கே இப்போ நடக்கிற இந்த கார் திருட்டாக இருக்கட்டும், இந்த வீடை உடைச்சி கிட்டடியில் கூட ஒரு பெண்மணியின் வீடை உடைச்சி போய் ஒரு பிரச்சனை நடந்தது.
ம்
அப்போ இவையெல்லாம் செய்கிறாருன்னு பார்த்தா கிழக்கு ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வரக்கூடிய ஆட்களாக இருக்கணும்.
ம்
அப்போ எந்த வித கிளியரன்ஸும் இல்லாமல் கனடாக்குள்ளே வந்து இந்த கிரைமை செய்துட்டு அப்படியே காணாமல் வெளியில் போயினோம். இந்த மாதிரி பிரச்சனை வந்து இதுக்கான நடவடிக்கை என்ன எடுப்போம்ன்றது பட்ஜெட்டில் சொல்லவே இல்லை.
நாடு முன்னேறதுக்கான வழிவகை எதுன்னு எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இந்த லிபரலைஸ் அரசை மக்கள் ஆதரிக்கணுமெண்டா அதை முதல் கொண்டு வரணும். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் கூடி கொண்டு போகிறதால வருங்காலத்தில் இன்னும் இந்த களவுகள் திருட்டுகள் அதிகமாகிறதுக்கு வா சான்சஸ் இருக்குது.
ம்
ஏன்னா மக்கள்கிட்ட வேலை இல்லையேண்டா காசு வராது.
இன்னும்
காசு இல்லையான்னு சொன்னால் எப்படியும் திருட்டுகளும் அதுகளும் தான் கூடி கொண்டு போகும்.
எல்லாம் கூட போய் ஏன்னா இப்போ கொ கொஞ்ச காலத்துக்கு முன்னே தான் சம்மர் முடிஞ்சது. இப்போ வின்டர் தொடங்கிடு. இனி வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்குது.
ஆமாம்.
இனி ஆட்களை எடுக்கிறது குறைவாக இருக்க ஏற்கனவே நிறைய பேர் வேலை வாய்ப்பும் போய் கொண்டிருக்கல.
ம்
இது என்ன சொல்கிறது, இது இந்த நாடே ஒரு டிப்ரெஷனில் தான் போய் கொண்டிருக்குது.
ம் மற்றது இமிக்ரேஷன் சம்மந்தமாக சொல்லுங்க. இப்போ அது அதுவும் கர கொஞ்சம் நடவடிக்கை எடுத்திருக்கணும். இந்த இமிக்ரேஷன் இங்கே எவ்வளோ பேரை கொண்டாடுறது சம்மந்தமாக அது அதை பற்றி சொல்லுங்க.
அதான் நான் கடந்த வீடியோவில் என்ன சொன்னேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம்னு சொன்னான்.
ம்
அது உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு தான் மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் வந்து பிஆராக இருந்தால் நான் கொஞ்சம் நம்பரை மாற்றி சொல்லிட்டேன். உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி அந்த பிஆர் டார்கெட்டின் படி அந்த ஏற்கனவே ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் அறிவித்ததும்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு மூணு லட்சத்தி தொண்ணூற்றையாயிரம் பேருக்கு பிஆர் வழங்குறதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் தான் மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேருக்கும் வழங்குறதா திட்டமிட்டிருந்தேன்.
ம்
இப்போ இந்த வருஷ இந்த பட்ஜெட்டில் என்ன அந்த நவம்பர் நாலில் அவர் சொல்லியிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மூணு லட்சத்தி எண்பதினாயிரம் பேருக்கும், இருபத்தேழுலேயும் மூணு லட்சத்தி எண்பதினாயிரம் பேருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேயும் மூணு லட்சத்தி எண்பதினாயிரம் பேருக்கு தான் வழங்க போயிடும்.
ம் ஆ
அந்த மூணு லட்சத்தி எண்பதினாயிரம்ன்றது தொடர்ந்து அப்படியே மூன்று வருடத்துக்கு வழங்க போயிடும். எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்க போகிறது.
ம்
இதில் என்ன பிரச்சனையாக போகுதுன்னா கனடாவுக்குள்ள ஏற்கனவே இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கணும்.
ம்
அதோட ப்ளஸ் அஞ்சு லட்சம் பேர் வந்து இந்த விசாவை ரினியூ பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணி போட்டு இந்த அப்ளை ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அப்ளை பண்ணி போட்டு ஆறு மாதம் எட்டு மாதம் அந்த விசா வந்து ரினியூ ஆகிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற ஸ்டேட்டஸில் இருக்கணும்.
ம் ம் ம்
அப்போ கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் மக்கள் இருக்கணும், மூன்று மில்லியனும் கூட இருக்கணும்.
ம் ஆமாம்.
முப்பது லட்சம் பேர் வந்து இந்த மூணு லட்சத்தி எண்பதினாயிரம் ஸ்பாட்டுக்கு போட்டி போட போயிடும். அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு போட்டியாக இருக்க பிறகு நிறைய பேருக்கு பிஆரே கிடைக்காது.
ம்
அதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம். ம் ம்.
அதே மாதிரி இந்த தற்காலிகமான ஒர்க் விசா, ஸ்டூடெண்ட் விசாவில் தான் வெறின தற்காலிகமாக அவை வந்து அவையின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆறு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதாயிரம் இருந்தது.
ஆமாம். ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அவ திட்டமிட்டது என்னென்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் பேரை தான் எடுக்கவே போயினோம் தற்காலிக விசாவில்.
ம். ஆ சேர்த்து.
அதுவும் ஒர்க் பர்மிட் ஸ்டூடெண்ட் ரெண்டும் சேர்த்து. அப்போ அப்படின்ட்டு பார்க்கல ஸ்டடி பர்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கும் ஒர்க் பர்மிட் வந்து மிச்சம் தான் கொடுக்க போயிடும்.
ம்
அப்படி பார்த்தாலும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அறுபத்தி ஐயாயிரம் தான் பெறப்போகுது.
ம். ஆ ஆனால் இப்போ இதுவரையில் கொடுக்காம இங்கே லட்சக்கணக்கில் இருக்கணும்ல, அப்போ அவைய என்ன செய்ய வேணும்?
அவேண்ட வந்து ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இல்லாட்டி ஒர்க் பர்மிட் இல்லைன்னா நாட்டை விட்டு வெளியில தான் போகணும், வேறு வழி இல்லை.
ம் ஆ
இல்லாட்டி தெரியும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மறைஞ்சு வாழ்ந்து அதுதான் செஞ்சோன்றிருக்கணும்.
ம்
லாஸ்ட் வீடியோவில் காய்ச்சினாங்களா இந்த ஒன்டேரியோவில் இந்த ஒரு சட்டம் பிறப்பு, இந்த லைசன்ஸ் வந்து எங்களோட ஒர்க் பர்மிட்டோ விசாவோ எவ்வளோ காலம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் தருவாங்க லைசன்ஸ்.
ம் ஆமாம்.
அது வந்து வேறு ஜனவரியிலேருந்து நடைமுறைக்கு வரப்போதான்.
ஆ வரப்போதா? ஓகே ஓகே.
போன வருஷம், அதாவது கடந்த வருடங்களில் வந்து ஸ்டடி பர்மிட் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் பேர் கொடுத்தவங்க.
ம்
வர்ற வருடம் கொடுக்க போகிறது ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம். பெரிய ஒரு ட்ராப் இருக்குது. அப்போ எனி இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே கனடாவுக்கு வாரன்றதே ஒரு அரிதான விஷயமா இருக்கும்.
ஆ ரைட்.
ப்ளஸ் இந்தியன் விசா வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட் இங்கே வாரது எழுபத்தெட்டு சதவீதம் ரிஃப்யூசல் ஆயிருக்கு இந்தியாவுக்கு மட்டும்.
ம்
சை சைனாக்கு இருபத்தி நாலு சதவீதம் ஆயிருக்கு.
ம்
அதுக்காக இலங்கைக்கு தருவாங்களாண்டா அப்படி தர மாட்டாங்க. இல்லைன்னா எண்ணிக்கையே ஸ்பொட்டே குறைவாக இருக்குது. இனி இல்லையேண்டு சொன்னால் இனி பணக்காரன் மட்டும்தான் கனடா வந்து படிக்கலாம்.
ஆ
கனடாண்ட அந்த பிஆர் டார்கெட் இருக்குது தானே, அதை வந்து கனடாண்ட ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் ஒன் பர்சனாக வச்சுருக்கணுமன்றது தான் இப்போ லிபரல் லிபரல் வந்து திட்டமிட்டிருக்கு.
ம் ம்
மொத்த பாப்புலேஷனில் ரெண்டு சதவீதம் சாரி ஒரே ஒரு சதவீதமாக வச்சுருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு ஒர்க்கர்ஸ் விசாவில் மட்டும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் எடுக்க போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேயும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தான் எடுக்க போயிடும். இங்கே உண்மையிலேயே ஒரு ஒரு நாங்கள் ஒரு வியப்பாக பார்க்க வேண்டிய அல்லது ஒரு சிரிப்பான விஷயம் என்னென்னா, இப்போ ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் முப்பதாயிரம் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பத்து லட்சம் வந்து எடுத்தவை ஆக்கள்.
ம்
எவ்வளோ பெரிய ஒரு எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அது வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தரும். கனடாவில் இருக்கிறார்கள் வேலையை தேடி எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை தரும். ஆனால் இதுக்குள்ளே என்ன பிரச்சனையாண்டா, ஏற்கனவே இந்த வேலையிடங்கள் இருக்கிறாக்கள் இருக்கணும், அவே அந்த வேலையை விட்டு போக மாட்டேன்.
ம்
இனி எங்கேயாவது ஒரு வேக்கன்சி வந்தால் தான் அந்த இடத்துக்கு கனடியர்கள் வேலைக்காக போக முடியும்.
யா புது புது ஃபேக்ட்ரிகள் உருவாகி கொண்டு வரீங்களா, அதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட இருக்கும்.
ம்
மற்றது இது இந்த தரவுகள் எல்லாம் இது நாங்களாக சொல்லி சார்ஜன் போய் ரிசர்ச் பண்ணி பார்த்து எடுத்த இந்த தரவுகள்லாம். மற்றது என்ன இந்த லிபரல் பழைய லிபரல் அரசாங்கம் தான் இவ்வளவு சனத்தொகை இங்கே கொண்டு வந்து இவ்வளவு கஷ்டமான நிலைக்கு உருவாக்கி இருக்கு.
ம்
இப்போ புது லிபரல் அரசாங்கம் இதை குறைச்சி இனி தக்க வைக்கணும். மற்றது இப்போ மூன்று பேர் தான் அவைக்கு அந்த பட்ஜெட்டை பெரும்பான்மையை கொண்டு வர்றதுக்கு இல்லாமல் இருந்தது.
ம் ம் ம்
இப்போ ரெண்டு பேர் பிசிலேருந்து வந்துட்டோம். இன்னும் ஒரு ஆள் வரணும்.
ம் ம்
அவ கொண்டு வருவார்கள்னு நினைக்கிறீங்களா? என்னென்ன
பணம் எதையுமே செய்யும் தானே, அப்போ அதுவும் நடக்கிற வாய்ப்பு இருக்குது.
செய்ய?
கனடாவின் பட்ஜெட்டில் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக ஐஆர்சிசி இருக்குது தானே. கனடாவில் மிகப்பெரிய ஒரு அமைப்பாக ஐஆர்சிசி இருக்குது.
ஆமாம் ஆ ஆமாம் ஆ
இமிக்ரேஷன் தானே கனடாவில் பெரிய விஷயம். இப்போ அவர்களுக்கான ஸ்பெண்டிங், அதாவது செலவீனத்தை அடுத்த மூன்று வருஷத்துக்கு அந்த பட்ஜெட்டின் படி பதினஞ்சு சதவீதமாக குறைக்க போயிடும்.
ம்
அதாவது இனி ஒவ்வொரு வருடமும் அவைண்ட அந்த ஸ்பெண்டிங் வந்து அறுநூற்றி பத்தொம்பது மில்லியன் டாலர்களாக மட்டும்தான் இருக்க போகுது. ஏன் இந்த பதினஞ்சு சதவீதம் குறைப்புன்னா, இனி கனடா ஆக்கள் வர போகிறது இல்லை.
ம்
அப்படி இருக்கையில் ஐஆர்சிசிக்கு நிறைய ஃபண்டை ஒதுக்கினா இவன் செலவீனம் அடுத்த பட்ஜெட்டில் கூடிடும். இப்போ அந்த செலவீனத்தை குறைக்கிறது தான் ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்பில் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் பேர், அதாவது டென் பர்சன்ட் கட்டண்டு.
ம் ம்
நாங்கள் பட்ஜெட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு மூணு நாளுக்கு முன்னே தான் ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன்.
ஆமாம்
அதில் நான் சொல்லியிருந்தேன் எழுபதாயிரம் ஜாப் கட் வரப்போகுதுன்னு.
வந்து
அது கட்டாயம் ஷூர் நடக்கத்தான் போகுது. ப்ளஸ் மூணு லட்சத்தி முப்பதாயிரம், அந்த மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு எழுபதாயிரம் வரப்போகுது. அப்படின்றதுல எங்கெங்கெல்லாம் வேலையை கட் பண்ணி அந்த பணத்தை பணத்தை செலவழிக்கிற குறைக்கிறது தான் இப்போ ஐஆர்சிசியில் இந்த கட்டம் வந்திருக்குது.
ம்
இது ஒரு நல்ல விஷயம் தான். என்னென்னா ஆட்கள் கனடாவுக்கு வேற இல்லையண்டா இதுக்கு அந்த ஒரு அமைப்புக்கு நிறைய காசை செலவழிக்கிறது. ஏற்கனவே இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேயே நூற்றி எண்பது வேலை கட் பண்ணிட்டாங்க.
ம்
கனடா இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நூற்றி எண்பது வேலையண்டா கூட ஒரு பெரிய சம்பளம் தானே அது.
ம்
பன்னெண்டு மாதம் ஒரு அந்த ஆட்கள்கிட்ட சம்பளம் இல்லாட்டி கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு சேவிங்ஸ் தானே அது.
ஓ சர்ஜன், இப்போ லாங் ரன்னில் இது சரியாக ஒர்க் அவுட் ஆகும்.
ம்
அப்போ தற்போதைய நிலைமையில் இப்போ இவ்வளோ பேரை கட் பண்ணீங்க, இவன் அன்எம்ப்ளாய்மெண்ட் முடிஞ்சால் இவன் வருங்கால நிலைமை என்ன மாதிரி?
அதுதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. என்னென்னா கனடான நிலைமை எப்படி என்னென்னா, இடியப்ப சிக்கலை விட ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லலாம்னா அந்த பெரிய சிக்கலில் இருக்குது. என்னென்னா பல லட்சம் பேர்ட்ட வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாக போச்சு.
ம்
வந்து ஒரு சிக்கலில் மாட்டின மாதிரி இருக்குது. என்னென்னா திரும்பியும் போக இல்லாது வந்த கடனும் இருக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்சு இங்கே ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தாக்கள் என்ன செய்யணும்னா, அந்த விசா முடிஞ்ச உடனே இன்னொரு கோர்ஸ் ஒன்றை போட்டு அங்கால ஒரு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்.
ஆமாம்.
அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்படி அப்படி தான் நிறைய பேர் நின்று கொண்டிருக்கணும்.
ம்
மிச்சம் பேர் வந்து பிஆர் ரிஜெக்ட் ஆன பிறகு ஃபேமிலியாக போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும், போய் கொண்டிருக்கணும்.
ம்
ஆனால் எங்களுக்கு ஏன் தெரியாண்டா அதை சொன்னால் தான் எங்களுக்கு தெரியுமே தவிர ஏர்போர்ட் மூலமாக வெளியேறாங்க வெளியேறி கொண்டாந்து.
கடந்த காணொலியில் ஒரு ஆள் கொமெண்டில் கேட்டிருந்தார், அப்போ என்னென்னு டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ்லாம் அங்கே இலங்கையில் விட்டுட்டு இங்கே வெறியினமாமண்டு. கன பேருக்கு அங்கே வெறும்பரையும் தெரியாது. நாங்கள் அங்கே போனால் இப்போ ஒவ்வொரு தரம் இங்கே வெளிநாட்டில் இருந்து போய்க்க கன காசுகளை ஸ்பெண்ட் பண்ணுவினோம். அப்போ அவைக்கு பார்க்கல இது அங்கே இருக்கு. நான் இங்கே வந்தால் பிறகு கன பேர் சொன்ன விடயம், ஏன் நான் அந்த வேலையை விட்டுட்டு வந்தேன். இப்போவும் சில பேர் விட்டுட்டு வந்த வேலையை சொல்லி கொண்டிருக்கிறேன், நான் தெரியாமல் செய்து போட்டேன், நான் அந்த வேலையை தொடர்ந்திருக்கலாம்னு சார்.
உண்மையை சொன்னால் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது.
ம்
நான் ஃபெடெக்ஸில் வேலை செய்ய ஒரு ஸ்கூல், அதாவது ஒரு பாடசாலைன்ற அதிபரோட வேலை செஞ்சேன்.
ம் ஆ
குடும்பத்தோடு வந்துட்டார், வேலை செய்கிறார். எனக்கு பயமாக இருக்கு என்னடா ஒரு அதிபரோட வேலை செய்கிறார். அவர் ஃபெடெக்ஸில் வந்து எங்களோட சகஜமாக வேலை செய்கிறார். ஆனால் அவர் திருப்ப திருப்ப சொல்கிற விஷயம் என்னன்னா, வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு.
ம்
அதாவது ரெண்டு பிள்ளைகள் ஒய்ஃபோட குடும்பமாக வந்தோம் விசிட் விசாவில், இங்கே அசைலம் கிளைம் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ அடுத்த லைஃப் என்னென்னு தெரியல. என்னடா பல இடத்துல வேலைக்கு போயிருக்கிறார். அவர் அதிபராக இருந்துட்டு வரான்னு வேறு இடங்களில் போயிருக்க எப்படி நடத்துகிறாங்க, கொள்கிறாங்க, பேசுகிறாங்க, அதில் இருக்குது தானே.
ம் ம்
இப்போ பல இடங்களில் வேலைக்கு போய் சரியான கஷ்டப்பட்டிருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, டாக்டர்ஸ் இருக்கணும், நர்ஸ் இருக்கணும், லோயர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கணும்.
லோயர்ஸ்
என்னென்னா இது ஒரே ஒரு அந்த ஒரு முதுமொழி தான் இருக்குது, இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை, அதுதானே தவிர அவங்களும் ஒரு சந்தோஷத்தில் வரையணும், ஒரு வாழ்க்கை இங்கே இருக்கும், எங்களோட வாழ்க்கை மாறும்.
வச்சு
ஆனால் இங்கே ரியாலிட்டி எங்களுக்கு தானே தெரியும் என்ன நடக்குது.
ம்
நாங்கள் சொன்னால் அது அவைக்கு விளங்கவே முடியாது. ஏன்னா அவை அவைன்ற கற்பனை எல்லாமே ஒரு கனடான்ற சொர்க்க பூமி மாதிரி அது ஒரு காலத்தில் இருந்தது.
சொல்லுங்க.
ஆனால் இப்போ அப்படி இல்லை.
ம்
வர்றாக்கள் வந்தோண்டான் இருப்பினும் அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ம்
கனடாவோ யாராலையுமே தடுக்க முடியாது.
ஆமாம்.
அதை வந்தோண்டான் இருப்பினும்.
இப்போ அங்கே ஒரு கடை வச்சுருந்த ஒரு பிஸ்னஸ் வச்சு விற்றுட்டு வந்தார்கள், இல்லை ஒரு டாக்டர்ஸாக இருந்தால், இல்லை பேங்கில் வேலை செய்தார்கள், அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லோயர்ஸ், அப்படி கடை பேர் கொஞ்சம் படித்தாக்கள் இங்கே வந்து அவைக்கு கஷ்டம், வேலை செய்யலாம், க்ளீனிங் செய்யணும், அப்படி இந்த ரெனோவேஷன் அதுகளுக்கு போயினோம்.
ம் ம் ம்
இந்த கஷ்டப்ப இங்கே அவையால் அந்த கஷ்டப்பட்டு இங்கே வேலை செய்யணும்.
ம்
ஏன்னா வந்துட்டோம் ஒரு வழியும் இல்லைன்னு சொல்லி வந்து ஆக்கள் இப்போ படித்த ஆக்கள் அங்கே நல்ல உத்தியோகம் இருந்த இவரை கேட்டாலும் இங்கே சொல்லினா நாங்கள் தெரியாமல் விட்டுட்டு வந்துட்டோம் தான் வேண்டிய ஒரு ஒரே மறுமொழியாக இருக்கும்.
உண்மையான விஷயம் என்னென்னா, எவ்வளோ படித்த ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ திறமையான ஆளாக இருந்தாலும் சரி, கனடாவில் நீங்கள் அடுத்த நாளை கொண்டு போகணுமெண்டா எந்த வேலையுமே செய்ய தயாராக இருக்கணும்.
ம்
அதாவது உழைக்க தயாராக இருந்தால் தான் இந்த நாடு வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்தை காட்டும். அதாவது இந்த வேலை தான் நான் செய்வேன், இந்த வேலை நான் செய்ய மாட்டேன்டா இந்த நாடு வந்து உங்கள் உங்களை உங்களுக்கு இல்லை யாருக்குமே சரிப்பட்டு வரா அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிளாக இருக்குது. ஆனால் நான் எந்த வேலையும் செய்வேன், நான் பணம் சம்பாதிக்க ரெடி, அங்கே அடுத்தடுத்த கட்டங்களை போவேன்னு அந்த முயற்சி செய்திருக்கிறார்கள்லாம் மேலே மேலே போய் கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
ஆனால் எனக்கு தெரிஞ்சு சில பேர் என்னோட வேலை செஞ்சார்கள் வந்து வேலை செய்யணும் ஒவ்வொரு நாளும். ஆனால் அவைக்கு அந்த வேலையே பிடிக்காது. நான் அங்கே இன்ஜினியராக இருந்தேன், நான் பதினஞ்சு வருஷமாக அங்கே இன்ஜினியர் இருந்தவரோட வேலை செஞ்சேன்.
ம் ம்
அவர் திருப்ப திருப்ப சொல்ல நான் அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், நான் அங்கே அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன். அது எனக்கு எப்படி இருக்குமுன்னா, அப்படி இல்லை அப்படி இப்படின்றது நாங்கள் கனடாக்குள்ளே ரங்கிட்டோம்.
ஆமாம்.
எந்த இடத்துல வேலை விட்டாலும் வேலையை செய்யணும், சம்பளம் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு மனநிலையை நாங்கள் மாற்றிக்கொள்ளணும்.
ம்
ஏன்னாடா அவங்க வர்ற மனநிலை வேறு, இங்கே இருக்கிற கலாச்சூழ்நிலை வேறு, ரெண்டுமே இணையாத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஒன்று இங்கே வருது.
ஆமாம். மற்றது தருணத்தில் நான் சாரஜனுக்கு நன்றி சொல்லணும். என்னென்றால் போன முறை பட்ஜெட்டு நாங்கள் கதைச்சிட்டு விட்ட போது நான் அப்போ நேற்று கதை கேட்க சொன்னேன், சாரஜன் நாங்கள் பட்ஜெட்டை கதைச்சு நாங்கள் பட்ஜெட் வந்தால் போல் ஒன்றும் கதைக்க இல்லைண்டா. இல்லை இல்லை என்ன கட்டாயம் ஒரு வீடியோ செய்யணுமெண்டு நான் எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் தாங்க, நான் இதை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு வந்து கதைப்போம்னு சொல்லி இன்றைக்கு நேற்று கதைச்ச நாங்கள். அப்போ இன்றைக்கு அடித்தார். ஓகே, நான் போய் பார்த்து கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், அதை பற்றி சொல்லுவோம், என்ன கட்டாயம் மக்களுக்கு இந்த பட்ஜெட் என்ன நடந்ததுன்னு தெரியணும்னு சொல்லி அதனுடைய அவருக்கு இந்த த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். மறந்து போவாங்கோ, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Sarujan views Canada Anna vlog. தொடர்ந்தும் நாங்கள் ஏதாவது நல்ல விடயங்கள் வரைகளை வந்து உங்களுக்கு தருவோம்.
ம்
நன்றி சாருஜன்.
ம் நன்றி.
நன்றி.